அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மந்திரம் சித்தர்களின் ஆன்மீக பயிற்சி மந்திரம். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் என்கிட்ட கேட்டிருந்தார், அதாவது சூடம், பத்தி, சாம்பிராணி, இந்த வெத்தலை பாக்கு, தேங்காய் இதெல்லாம் வச்சு கும்பிட்டாதான் நம்ம கும்பிட்ற தெய்வம் வருமா, நம்ம கும்பிட்ற தேவதை வருமா, இது அப்படி ஒரு இது இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தார். ஆனால் வந்து அந்த படையல் வந்து யாருக்கு படைக்கிறோம் அப்படின்னா, அது வந்து நமக்கு படைக்கிறதே. இப்போ வந்து அது எதுக்கு படைக்கிறோம் அப்படின்னம்னா, ஒரு சூடத்தை பொருத்தி வைக்கிறோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு பச்சை கற்பூரமாக இருந்தால் நம்ம நுரையீரலுக்கு நல்லதை கொடுக்கும். பத்தி நறுமணம் உள்ளதாக இருந்தால் நம்ம மூளைக்கு நல்ல ஒரு சாந்தத்தை கொடுக்கும். தேங்காய், வாழைப்பழம் இதுகளை உடச்சி நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவல் பொரியை கலந்து சாப்பிட்டா பசி எடுக்காது. இதனாலதே நம்ம வந்து அதை வந்து நம்ம வச்சு படையலாக வச்சு தேவதைகளுக்கு மந்திரம் சொல்கிறோம். அப்படி சொல்லி வரும்போது அதுவும் சித்தியாகும். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற ஒரு விதமான மனக்குழப்பம் நீங்கி நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடச்சி அந்த தேவதை நமக்கு ஈஸியாக சித்தி அடையும். அது சித்தி அடைஞ்சால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டினே அப்போ வந்து இந்த மாதிரி படைகளை வச்சு கும்பிட்டாங்க. இது வந்து சைவமா அசைவமா அவங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போவும் கும்பிட்டுக்கிட்டு வர்றாங்க. அதுதான் அதில் இருக்கிற உண்மை. அதுக்கடுத்து நான் அந்த மந்திரத்தை வந்து 48 நாள் சொல்லியிருக்கேன், எனக்கு சித்தி ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. ரொம்ப பேர் அது தெரியாமல் இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஒரு மூச்சை வந்து மூக்கை வந்து இறுக்கி பிடிச்சிக்கிட்டு மூச்சை விடாமல் நம்ம மூக்கை இறுக்கி பிடிச்சி மூச்சை விடாமல் அடக்கி இருக்கும்போது, மூச்சை அடக்கி இருக்கும்போது மூச்சு அடங்கி, அதாவது அடங்கி எந்த ஒரு சலனமும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நமக்கு சித்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மூக்குல வந்து மூச்சை பிடிச்ச உடனே அடங்காமல் வேகமாக காற்று போகிற மாதிரி உடம்புக்குள்ளே தெரிஞ்சுன்னா சித்தி ஆகலைன்னு அர்த்தம். அதே மாதிரி சில தெய்வங்கள் வந்து நேரடியாக வரும், சில தெய்வங்கள் கனவு மூலியமாக வரும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு வந்து பலன் கொடுக்கும். இதை ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கிறது இந்த மாதிரி நம்ம மூச்சு அடக்கி இருக்கும்போது எவ்வளோ நேரம் நம்ம இருக்கோமோ அப்படி அடக்கி இருக்கும்போது அந்த மூச்சு வந்து அடங்கி அப்படியே சாந்தமாக இருக்கணும். அப்படி இருந்தாலே நம்ம கும்பிட்ட தெய்வம் எந்த தேவதையாக இருந்தாலும் நமக்கு சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதையும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் இதை பயன்படுத்துங்க. இதுதான் வந்து எனக்கு என் குருநாதர் சொன்னது, அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை ஒவ்வொருத்தரும் இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. ஆம், ஆமுன்னு ஒரு எழுத்து, மம்முன்னு ஒரு எழுத்து, தம்முன்னு ஒரு எழுத்து. ஆம்னு இருக்க எழுத்தை மூச்சை இழுக்கும்போது ஆமுன்னு சொல்லணும். மூச்சை அடக்கி ஒரு 3 நொடி மம்முன்னு தொப்புளுக்கு நேரம் நினச்சி மம்முன்னு நினச்சிக்கிறணும். மூச்சை விடும்போது தம் அப்படின்னு வெளியிடணும். இப்படி செய்யும்போது எல்லா விதமான ஆற்றல்களும் கிடைக்கும். குலதெய்வம் கட்டில் இருந்தால் அது கட்டு விலகி வீட்டுக்கு வந்துடும். எந்த தடையாக இருந்தாலும் விட்டு விலகும். அவ்வளோ ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சியை எல்லோரும் வந்து செய்து பலனடைய வேண்டுகிறேன். அதே போல் நான் சோழி பிரசன்னா அப்படின்னு ஒரு பயிற்சி நடத்துகிறேன். அதில் வந்து முக்காலமும் சொல்லலாம். என்ன எப்படி நடக்குது, என்ன ஏது அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லலாம். ஒருத்தர் எதுக்காக வேண்டி வந்தாங்க அப்படின்றத தெளிவாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பயிற்சி. அதை வந்து வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டு பயன்படுத்துங்க. அதே போல் 200 பக்கத்தில் ஒரு புத்தகம் ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து அந்த புத்தகமாக சொல்லியிருக்கேன். அந்த இது வந்து எல்லா பேருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். சாதாரண ஆளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், மாந்திரியருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எந்திரம் மந்திரம் எல்லாமே வந்து எந்திரம் மட்டும் வரைஞ்சி கொடுத்தாலே பலிக்கும், மந்திரம் மட்டும் சொன்னாலே பலிக்கும், மையி மட்டும் செஞ்சு கொடுத்தாலே பலிக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கதாக அந்த புத்தகம் இருக்குது. அது வேணுன்றவங்களும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. இந்த மூச்சு பயிற்சியும் முறையாக செய்யுங்க. மிகவும் நன்றி. அடுத்த முறை சந்திப்போம்.